ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் முருகன் கோவில் நேர்காணல் முடிந்து விட்டது. நேர்காணல் பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கான நேர்காணல் முடிந்து விட்டது. இந்த நேர்காணல் பற்றி யாருக்குமே தெரியாதா, இல்லை தெரிஞ்சு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாத இருந்தீங்களான்னு தெரியல. நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்போது தான் தகவல் கிடைச்சிருக்கு, லெட்ரு கிடைச்சிருக்கு. ஆனால் ஏற்கனவே பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம என்ன செய்யறது? சில விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். சும்மா சொல்லாதீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உடனே கமெண்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு லெட்டரோட நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். அந்த லெட்டரில் என்ன இருக்குது, எப்படி நடந்துச்சுன்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். உங்களுக்கு லெட்டர் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. முருகன் கோவில் பொறுத்த வரைக்கும் நிறையா முருகன் கோவில் இருக்குது. பழனி முருகன் கோவில் இருக்குது, வடபழனி முருகன் கோயில், திருத்தணி, இந்த மாதிரி நிறையா கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் எந்த கோயிலுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணால் உங்களுக்கு தெரியாது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நேர்காணலுக்கான டேட் பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எங்கே விட்டுருக்காங்கன்னா இணை ஆணையர் செயல் அலுவலகம், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், திருத்தணி. அப்ப திருத்தணி கோவில்ல திருத்தணி முருகன் கோவிலுக்கான இன்டர்வியூ லெட்டர். பொருள் என்ன கொடுத்திருக்காங்க? நேர்காணல் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை ஒன்பது மணி அளவில் திருத்தணிக்கு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மற்றும் உப கோயில்களில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு நேர்காணல் அசல் ஆவணங்களோட நேர்காணலுக்கு ஆஜராகவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இவ்வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ விட்டாங்கன்னா அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு நோட்டிபிகேஷன் விட்டாங்க. பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு நேர்காணல் வச்சிருக்காங்க. திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் காலியாக உள்ள இரவு காவலர், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இரவு காவலர் பணியிடத்திற்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு நேர்காணல் கடிதம் வந்திருக்கு. பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை ஒன்பது மணி அளவில் திருத்தணிக்கு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் இணை ஆணையர் செயல் அலுவலர் அலுவலகத்தில் நேர்காணல் நடைபெற உள்ளது. திருத்தணி முருகன் கோயிலில் இன்டர்வியூ நடைபெற்றுச்சு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர சொல்லி இந்த லெட்டர் அனுப்பியிருக்காங்க. மேற்படி நேர்காணலுக்கு தங்களின் விண்ணப்ப படிவத்தில் தெரிவித்த காலி பணியிடங்களுக்கு தேவையான அனைத்து அசல் சான்றிதழ்களுடன் இதர தகுதி ஏதேனும் இருப்பின் அதற்கான அசல் சான்றிதழ்களுடன் மற்றும் இவ்வழைப்பானை இந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு வர சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாகவே தங்களது சொந்த செலவில் ஆஜராகிட தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. நீங்க விண்ணப்பிக்கும் போது என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சு விண்ணப்பிச்சிங்களோ அந்த சர்டிஃபிகேட்டோடைய ஒரிஜினலும் வேறு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இருந்து நீங்க விண்ணப்பிக்கும் போது மிஸ் பண்ணிட்டீங்க, இப்போ என்கிட்ட சர்டிஃபிகேட் இருக்குதுன்னா அந்த சர்டிஃபிகேட்டையும் எடுத்துக்கிட்டு இந்த கால் லெட்டரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு ஒரு மணி நேரம் ஒன்பது மணினா நீங்கள் எட்டு மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுடைய சொந்த செலவெல்லாம் ஆஜராகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குறிப்பிட்ட நாலு நேரத்தில் நேர்காணலுக்கு ஆஜராகவில்லை எனில் தங்களது கோரிக்கை குறித்து கண்டிப்பாக பரிசீலிக்கப்பட மாட்டாது. அந்த நாள் அந்த டைமில் நீங்கள் அங்கே இருக்கணும். நீங்கள் போய் எனக்கு டேட்டு மாற்றி கொடுங்க, எனக்கு டிராஃபிக் ஆயிடுச்சு அதனால தான் லேட்டு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னீங்களா அது வந்து உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தவிர்க்க இயலாத நிர்வாக காரணங்களால் நேர்காணல் ஒத்தி வைக்கப்பட்டால் மறு தேதி குறிப்பிட்டு நேர்காணல் அழைப்பான அனுப்பப்படும். ஏதாவது நிர்வாக காரணங்களுக்காக தள்ளி வச்சாங்களா மறு தேதி குறிப்பிட்டு உங்களுக்கு நேர்காணலுக்கான அழைப்பானே வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவ்வழைப்பாணை நேர்காணலுக்கு ஒரு அறிவிப்பு அன்றி வேலைக்கான உத்தரவாதம் இல்லை. இந்த நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்காக மட்டும்தான், இது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடையாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. யார் வெளியிட்டிருக்காங்கன்னா இணை ஆணையர் செயல் அலுவலர் அவங்க தான் சைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சைன் பண்ணியிருக்காங்க. அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ரிசீவ் ஆச்சுன்னு தெரியல. பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கீழே வந்து பாருங்க பெறுநர்னு கொடுத்துட்டாங்க. பெறுநர் சீரியல் நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இரவு காவலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டாவது தான் இவங்களுக்கு கால் லெட்டர் அனுப்பியிருக்காங்க. கீழே அவங்களுடைய அட்ரஸ்ஸு, அவங்களுடைய பின்கோடு, ஃபுல் அட்ரஸ்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பரு எல்லாமே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெறுநரில் கொடுத்துட்டாங்க. யாருக்கு அனுப்பிக்கிறாங்களோ அவங்களுடைய பெறுநர் அட்ரஸ்ஸு, அவங்களுடைய முகவரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கான கால் லெட்டர். சரி, இப்போ நமக்கு என்ன டவுட்னா இந்த கால் லெட்டர் வந்திருக்கு, ஏன் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கல? நமக்கு கமெண்ட்லயா இருக்கட்டும் இல்லை டெலிகிராம்லயே இருக்கட்டும் யாருமே ஷேர் பண்ணல. ஸோ ஷேர் பண்ணால் மட்டும்தான் நமக்கு தெரியும். இப்போ என்ன டவுட்னு பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறையில நிறைய கோயிலுக்கான நேர்காணல் நடைபெறுது. ஆனால் நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. நாம வரல வரலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நேர்காணலாம் முடிஞ்சே போயிடுச்சு. இந்த மாதிரி தான் திருவண்ணாமலை கோயில் நடந்து முடிஞ்சுக்குதா, பழனி கோயில் முடிஞ்சுக்குதா, இல்லை ராமேஸ்வரம் முடிஞ்சுக்குதா என்னன்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியல. தயவு செய்து யாருக்காவது லெட்டர் வந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் தெரியும். இப்போ ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெட்ரு அனுப்பியிருந்தாங்க. உடனே நம்ம சொன்னோம். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஆஃபீஸெல்லாம் கான்டாக்ட் பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே கூட வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆகியிருக்கு call letter. So one by ஒன்னாக அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ யாருமே வந்து வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் கிடைக்கும். நீங்கள் கரெக்டாக விண்ணப்பிச்சு தகுதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரே நாளாக அனுப்ப கிடையாது, பிரித்து பிரித்து வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிட்டு இருக்காங்க. அனுப்பி நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரிசீவ் பண்ணிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு கிடைக்கலாம், இல்லை திங்கக்கிழமை கூட கிடைக்கலாம்.
ஒன் வீக் கழிச்சு கூட கிடைக்கலாம். ஸோ வெயிட் பண்ணால் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இனியாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது லெட்டர் வந்துச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ், உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் பண்ணி தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுவோம். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் பயனுள்ளதாக இருக்குது. உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் நன்மை அடையட்டும். தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இந்த நேர்காணல் முடிஞ்சிருந்தாலும் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஷேர் பண்ண நம்மளுடைய சப்ஸ்கிரிப்பருக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நன்றி. இது வந்து பார்த்தீங்கன்னா முடியாததுக்கு முன்னாடி அனுப்பியிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயனடைஞ்சிருப்பாங்க. ஸோ இனியாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாதீங்க. இது மாதிரி அப்டேட்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது லெட்டர் வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனல் தான் ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணுவோம், உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கிற ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.